எங்களை கண்டு கலைஞர் கருணாநிதி, செல்வி ஜெயலலிதா, EPS, OPS வகைராக்கள், இப்ப இருக்கக்கூடிய ஸ்டாலின் எல்லாம் ஓடினவங்க தான். வைகோ ஒருக்கா போனாரு. அதாவது இளம்பிள்ளையில அவரு சசி பெருமாள்னு ஒருத்தர் இருந்தார், காந்திவாதி, உங்களுக்கு தெரியும். அவரு கன்னியாகுமரியில போராட்டத்துல அந்த டவர் மேல ஏறி அங்கேயே இறந்துட்டார். அவருடைய உடலை திருமாவளவன், வைகோ இவங்கெல்லாம் தூக்கிட்டு வந்து சேலத்துக்கு ஊர்வலம் விட்டு சொந்த ஊர் இளம்பிள்ளை கொண்டுட்டு போய் இறுதிச் சடங்கு இரங்கல் கூட்டம் நடந்தது. அப்போ ஒரு 5000 6000 பேர் இருக்கு. ஒரு பெரிய மேடை போட்டிருந்தாங்க. அந்த மேடையில வந்து EVKS Ilango இருந்தாரு, முத்தரச, ராமகிருஷ்ண, குமரி அனந்தன் இவங்கெல்லாம் இருந்தாங்க. அப்போ மு.க. ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். அவரு ஒரு 1500 பேரோட வந்து ஒரு மலர் வளையம் வச்சுட்டு போனாங்க. மேடையில அமைதியா இருந்தாங்க. நாங்க ஒரு 5 பேர் கள்ளியத்தினுடைய சார்பில் கொண்டு மலர் வளையம் வச்சோம். சசி பெருமாள் ஒரு கள் ஆதரவாளர். மேடையிலும் தலைவர்களுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது. அவரு இறந்தோடல் தூக்கிட்டு வந்து ஆதாயம் தேட வந்தவங்க தானே. உடனே எங்களை பார்த்த உடனே வைகோ என்ன பண்ணிட்டாரு, முழங்க ஆரம்பிச்சிட்டாரு. கள்ளியக்கத்தை சார்ந்தவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள், கள்ளை பற்றி யாரு வாய் திறக்க கூடாதுன்னாரு. என்னடா துக்கமா இருக்குது, எளவுக்கு வந்த இடத்துல இப்படி ஒரு சோதனையான்னு இழுத்து பிடிச்சோம். ஐயா காலை முன்னாடி வச்சுட்டீங்க, வச்ச காலை பின்வாங்க கூடாது. நீங்க வந்து கள்ளியக்கத்தினுடைய போராட்டத்தை நீங்க ஆதரிச்சீங்க, உங்களுடைய கூட்டங்கள்ல எங்களை அழைச்சு பேச வச்சீங்க. இன்னைக்கு மாறுபடுறீங்க, எங்களுக்கு காரணம் தெரியல. வாத வாதம் இங்கேயே வச்சுக்கலாம். 10 கோடி ரூபாய் பரிசு. பத்திரிகை ஊடகங்கள்லாம் நேரடி ஒளிபரப்பு வசதியோட இங்க வந்திருக்காங்க. இழுத்து பிடிச்ச உடனே பார்த்தாரு, அப்படியே சுத்தி முத்தி பார்த்தாரு. நண்பர் நல்லசாமியினுடைய மனதை புண்படும்படி பேசிவிட்டேன், வருத்தப்படுகிறேன். எஸ்கேப் போயிட்டு. புரட்சி புயல் வங்கக்கடல்ல போய் வலுவளந்து போச்சு. வர சொல்லுங்க. ஆல்கஹால் இல்லாத உணவைத்தான் உண்பேன், பானத்தை தான் பருகுவேன்னு சாகர தவிர வழியே கிடையாது. ஆல்கஹால் இல்லாத உணவும் கிடையாது, பானமும் கிடையாது, எல்லாமே இருக்கு. ஆனா விகிதாச்சாரம் வேறுபடுது. இப்போ நீங்க மாவாட்டுறீங்க, உடனே சுட்டா தோசை சுட முடியுமா? மாவு புளிச்சு போகணும், நொதிச்சு போகணும். புளிச்சு போகும்போது என்ன வருது? ஆல்கஹால் வந்துருது. அதுல போதை இருக்கு. கறக்கூடிய பால்ல ஆல்கஹால் இருக்காது. மோரா தயிரா மாறும்போது ஆல்கஹால் வந்துரு. அது வந்து 9 பேர் மதுக்களை தயாரிச்சு கொடுக்குறாங்க. அதனால வந்து பணம் வந்து போனா கேட்டா வாங்கிக்கிறாங்க. இந்த பனைமரம் தென்னை மரம் வச்சிருக்கிறவங்க, ஏறுறவங்க, இவங்ககிட்ட பணம் வசூல் பண்ண முடியுமா? கோடிக்கணக்கில் இருக்காங்க. யார்கிட்ட போய் வசூல் பண்றது? அதனாலதான் அது ஈஸியஸ்ட் வே. சமுதாயத்தை பத்தி இவங்களுக்கு கவலையே கிடையாது.